ஆரீராரோ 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 ஆரீராரோ. செல்ல குழந்தை இயேசுவுக்கு ஆரீராரோ, உலகை மீட்கும் பாலனுக்கு ஆரீராரோ. செல்ல குழந்தை இயேசுவுக்கு ஆரீராரோ, உலகை மீட்கும் பாலனுக்கு ஆரீராரோ. மனங்கள் மகிழ்ந்து பாடுவோம் ஆரீராரோ, தாழ் பணிந்து வணங்குவோம் ஆரீராரோ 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 ஆரீராரோ. உடைந்த உள்ளங்கள் உயிர் நாடி பெற்றிட உலகில் உதித்த தெய்வ குழந்தையே. உடைந்த உள்ளங்கள் உயிர் நாடி பெற்றிட உலகில் உதித்த தெய்வ குழந்தையே. மருகிய நெஞ்சங்கள் மகிழ்வை கண்டிட, மருகிய நெஞ்சங்கள் மகிழ்வை கண்டிட, யா மகிழ்ந்து வாழ எம்மில் வந்தாயே, எங்கள் மனதில் என்றும் மகிழ்வை தந்தாயே. சின்ன குழந்தையே எங்கள் செல்ல குழந்தையே, வாழ்வு தாருமே எமக்கு வளங்கள் தாருமே. சின்ன குழந்தையே எங்கள் செல்ல குழந்தையே, வாழ்வு தாருமே எமக்கு வளங்கள் தாருமே. செல்ல குழந்தை இயேசுவுக்கு ஆரீராரோ, உலகை மீட்கும் பாலனுக்கு ஆரீராரோ. செல்ல குழந்தை இயேசுவுக்கு ஆரீராரோ, உலகை மீட்கும் பாலனுக்கு ஆரீராரோ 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 ஆரீராரோ.